கோவில்பட்டியை அடுத்த நாகலாபுரத்தில் தனியார் நிறுவன கட்டுமான பணிக்காக விளை நிலங்கள் வழியாக கனரக ஊர்திகளில் மண் ஏற்றிச் செல்லப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் பயிர்கள் நாசமடைவதாக கூறியுள்ள விவசாயிகள் இந்த அத்துமீறலை தடுத்து நிறுத்த வேண்டும் என ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேட்டூர் அருகே உள்ள தொட்டில்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அறிவியல் கண்காட்சியில் குப்பை கழிவுகளைக் கொண்டு தயாரிக்கப்பட்ட கைவினைப் பொருட்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த கண்காட்சியை பி என் பட்டி பேரூராட்சி முன்னாள் தலைவர் மயில்சாமி தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தை அடுத்துள்ள துட்டம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆட்டையான் வளைவு கிராமத்தில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியில் நாய்க்குட்டி ஒன்று செத்து மிதந்த நிலையில் கிடந்ததைக் கண்டு அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பொதுமக்களின் அன்றாட பயன்பாட்டிற்கான குடிநீர் தொட்டியில் நாயை வீசிச் சென்றவர்கள் யார் என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஆலத்தூர் கூடலூர் கிராமத்தில் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றித் தர வலியுறுத்தி அருந்ததியர் இன மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அவர்கள் தெரிவித்தனர். கொடைக்கானல் ரோஜா பூங்காவில் பதினாறாயிரம் மலர் செடிகளில் கவாத்து எடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. இரண்டு வாரங்கள் வரை இப்பணி நடைபெற உள்ளதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்தது. மே மாதம் நடைபெறவுள்ள கோடை விழாவில் பலவண்ண ரோஜா பூக்கள் பூத்துக் குலுங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதவிடாய் என்பது தீட்டல்ல, அது கழிவுகளை வெளியேற்றும் உடலின் முயற்சி என்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நெல்லைப்பேட்டை ராணி அண்ணா மகளிர் கல்லூரியில் உலக சாதனை முயற்சி நடைபெற்றது. இதையொட்டி ஐந்தாயிரம் மாணவிகள் இரத்தப்போக்கை சித்தரிக்கும் வகையில் மாதவிடாய் சின்னம் அமைத்து அசத்தினர். கோவில்பட்டி அருகே உள்ள கங்கன்குளம் பகுதியில் லூர்துசாமி என்பவர் வாங்கி வந்து காய்ச்சிய ஆவின் பாலில் புழு மிதந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். ஆவின் பாலின் நம்பகத்தன்மையை அந்நிறுவனத்தினர் உறுதி செய்ய வேண்டுமென லூர்துசாமியின் குடும்பத்தினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் நடிகை த்ரிஷா குறித்து தவறாக பேசுவதை ஏற்க முடியாது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இத்தகையோர் மீது தமிழக காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார். திருப்பத்தூரில் உள்ள தனியார் மழலையர் பள்ளி மாணவர்களுக்கு காவல் நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ் எடுத்துரைத்தார். முன்னதாக காவல் நிலையம் வந்த மாணவ மாணவிகளை பூங்கொத்து கொடுத்து அவர் வரவேற்றார். புதுச்சேரி மாநில திமுகவை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி பி திருநாவுக்கரசுவின் சகோதரி சரோஜினியும் அவரது கணவரும் வயது முதிர்வு காரணமாக உயிரிழந்த நிலையில் அவர்களது விருப்பப்படி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டில் அரசு சார்பில் நூலகம் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக வீட்டின் திறவுகோல் மற்றும் சொத்து பத்திரத்தை முதலமைச்சர் ரங்கசாமியிடம் திருநாவுக்கரசு வழங்கினார்.